விரிஞ்சிபுரம் மார்கபந்தேஸ்வரர் திருக்கோவில் சாமி தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே அமைந்திருக்கும்னா, வேலூர் டு பள்ளிகொண்டா ரூட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா நடுவில் இந்த கோவில் இருக்கும். இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கும் பழமையான ஒரு கோவில். மூலவர் பார்த்தீங்கன்னா மார்கபந்தேஸ்வரர் தான் இருக்கார். இங்கே வந்து சுயம்புலிங்கமாக வந்து காட்சி கொடுப்பாரு. சாய்ந்த மகாலிங்கமாக வடிவத்தில் இருப்பார். இந்த கோவிலில் தலைமரமாக வந்து பனைமரம் தான் இருக்குது. இந்த கோவில் உட்புறத்தில் பார்த்தீங்கன்னா இது இருக்கும். இது வந்து ஒரு அதிசய பனைமரமாக இருக்கும். அதாவது வந்து இந்த பனைமரத்தில் வந்து காய்க்கக்கூடிய பனைக்காய்க்கெல்லாம் கருப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மறு வருஷம் பார்த்தீங்கன்னா காய்க்கக்கூடிய பனை காய்க்கெல்லாம் வெள்ளையாக இருக்கும் சொல்கிறாங்க. இந்த கோவிலோட அதிசயம் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் தான். சுயம்பு மூர்த்தியாக சாய்ந்த மகாலிங்கமாக வந்து எழுந்தருளி இருப்பார். திருவண்ணாமலையில் ஈசனோட முடி காண முடியாமல் ஈசனாரின் திருமுடியில இருந்து விழுந்த தாழம்பூவை சாட்சியாக கொண்டு ஈசனாரின் முடி கண்டதாக கூறி அதனால் அவதியுற்ற பிரம்மா தேவரூபத்தில் காட்சி தரக்கூடாது என்று ஈசன் கருதியதால விரிஞ்சிபுரத்தில் உள்ள கோவிலில் குருக்கள் மகனாக பிறந்து சிவசர்மன் என்ற பெயரோடு வளர்ந்தான்ட்டு வரலாறு சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த கொஞ்ச காலத்தில் அவன் தந்தையரை வந்து மறைந்ததுனால சிவசர்மன் சிவபெருமானுக்கு பூஜை செய்ய தயாரானா. ஆனால் அந்த சிறுவனால பார்த்தீங்கன்னா மகாலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்ய முடியவில்லை. சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமாக இருக்கிறதுனால முடி மேலே வந்து அபிஷேகம் செய்ய முடியாததுனால சிவனே பார்த்தீங்கன்னா அவனுடைய பக்தியை ஏற்றுக்கொண்டு கொஞ்சம் தலைமுடியை வந்து சாய்ச்சிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனால் அபிஷேகம் செய்ய முடிஞ்சுது. அதே கோலத்தில் பார்த்தீங்கன்னா இன்றும் முடி சாய்ந்த மகாலிங்கமாக ஸ்ரீ மார்கபந்தேஸ்வரராக காட்சி கொடுப்பாரு.